Tiruppur மாவட்டம் தாராபுரம் அடுத்த பெரமியம் மற்றும் தூரம்பாடி கிராம பகுதிகளில் தனியார் நிறுவனம் விவசாயிகளுக்கு ஆவணங்கள் வழங்காமல் பணி செய்வதை கண்டித்து கோட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மூலனூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யும் நிறுவனம் சார்பில் ஏராளமான காற்றாலைகள் அமைத்து தற்போது மின்சாரத்தை உற்பத்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பெரமியம் மற்றும் தூரம்பாடி கிராம பகுதிகளில் தனியார் நிறுவனம் ஜே எஸ் டபிள்யூ என்ற தனியார் நிறுவனம் விவசாயிகளுக்கு எந்தவித முன்னறிவிப்பும் செய்யாமல் அத்துமீறி விவசாய நிலத்துக்குள் புகுந்து தங்களது காற்றாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடமிருந்து எந்த விதமான அனுமதியும் பெறாமல் இதுபோன்ற நடவடிக்கைகளில் தனியார் காற்றாலை நிறுவனத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். தனியார் காற்றாலை நிறுவனத்தாரிடம் மாநில மற்றும் மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது என போலியாக கூறிக்கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட அடியாட்களுடன் விவசாய நிலத்திற்குள் புகுந்து அத்துமீறி மின் கோபுரம் அமைக்கும் பணியில் நேற்று ஈடுபட்டனர். இதனை அறிந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் சார்பில் நேற்று போராட்டம் நடத்தி தடுத்து நிறுத்தப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவன தலைவர் ஈசன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கோட்டாட்சியர் செந்தில் அரசனிடம் மனு அளித்தனர். இன்று தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசனிடம் வழங்கப்பட்ட மனுவிற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டம் கிராம பகுதியில் ஈடுபட போவதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இருக்கிற பெரமயம் தூரம்பாடி கிராமங்களில் தனியார் காற்றாலை மின்சார உற்பத்தி மன ஜேஎஸ்டபிள்யூ என்கிற நிறுவனம் விவசாயிகளுக்கு எந்தவித ஆவணங்களை வழங்காமல் அரசாங்கத்திடமிருந்து உரிய அனுமதி பெறாமல் தவறான தகவல்களை கொடுத்து மாவட்ட ஆட்சியிடமிருந்து உத்தரவை பெற்றுக்கொண்டு நூறுக்கும் மேற்பட்ட அடியாட்களுடன் நேற்று அந்த கிராமங்களில் நுழைந்து விவசாயிகளை அச்சுறுத்தி உயர்மின் கோபுரம் அமைப்பதற்கான திட்டப்பணிகளை செய்து வருகிறார்கள். சட்டப்படி இவர்களுக்கு மத்திய மாநில அரசுகளிடமிருந்து பெற வேண்டிய எவ்வித அனுமதியும் இவர்களிடம் கிடையாது. ஆனால் அவற்றை மறைத்து மாவட்ட ஆட்சியருக்கு தவறான தகவலை தெரிவித்து உத்தரவு பெற்றிருக்கிறார்கள். எனவே அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். விவசாயிகளுக்கு அவர்கள் மத்திய மாநில அரசிடம் பெற்ற அனைத்து ஆவணங்களின் நகல்களையும் அளிக்க வேண்டும். அந்த உத்தரவை ரத்து செய்து மீண்டும் விவசாயிகளுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும். அந்த திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையோடு தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர்களை சந்தித்து எனக்கு மனு அளித்திருக்கிறோம். இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் மீண்டும் நாங்கள் கடுமையான காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.